ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காமல் ஒரு சூப்பரான வாழைப்பூ வடை, அதுவும் நம்ம பாசிப்பயிரில் தாங்க வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ஆரோக்கியமான வடை தான். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நாம் அதிகமாக பாசிப்பயிரெலாம் சேர்க்கலாங்க. ஒரு 100 பாசிப்பயிறு ரொம்பவே அதிகம். பச்சை பயிர் தாங்க நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதில் வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகம், அது கூட வந்து கொஞ்சம் மிளகு, ரொம்பெல்லாம் சேர்க்க வேண்டாம். காரம் வந்து நம்ம மிளகாய் ஆட் பண்ணுறனால இதுவே வந்து போதும். 2 பட்டை மிளகாய் தான் இதுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு அது ஊறினது அந்த கேப்பில் நம்ம வந்து இந்த வாழைப்பூவை உரிச்சிடலாம். வாழைப்பூ வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு எப்படி எடுக்கிறது அப்படின்னு தெரியாது. இதை நான் வந்து ஈஸியாக வந்து சொல்லித்தரேன். இதில் பாதியை நான் ஏற்கனவே வந்து எடுத்துட்டேன். ஒரு பாதி தான் வந்து இருக்கும். இந்த பாதியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல எலசாக வந்து இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து நல்லா இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு கசக்கிட்டு இந்த மேலே இருக்கு இல்லையா, அந்த மேலே இருக்க உங்களுக்கு வந்து மேலே வந்து அது மட்டும்தான் பெருசாக இருக்கும். அந்த முனியை மட்டும் கட் பண்ணிங்கனாவே வந்து போதும். இந்த மாதிரி ஈஸியாக வந்து எல்லா இடத்துலையும் அப்படியே உருகிடலாங்க. நீங்கள் வந்து குயிக்காக வந்து உருகிடலாம். ரொம்ப நேரம் நம்மளுக்கு வந்து எடுக்காது. இதை வந்து எடுத்ததுக்கப்புறம் நாம் வந்து கீழே உள்ள கீழேயும் கொஞ்சம் செதில் மாதிரி இருக்கும், அதையும் வந்து எடுக்கணும். அவ்வளோதாங்க, வாழைப்பூ வந்து சூப்பராக வந்து எடுத்துடலாம். இந்த வாழைப்பூ வடை வந்து நம்ம வந்து கடலை பருப்பில் கூட வந்து செய்யலாம். அதுவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பச்சை பயிர்லேயே வந்து பண்ணியிருக்கோம். இந்த வாழைப்பூவில் நிறையா டிஷ் இருக்குது. அதையும் வந்து நான் ஒவ்வொன்றா வந்து போடுறேன். இப்போ எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மேலே வந்து ஒரு மகரந்தத்தாள் அந்த கூம்பு மாதிரி வந்து இருக்கும். இப்போ அதை எடுத்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கீழே இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கு இல்லையா, அதை இப்படி வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டோன்னா இதை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இதே மாதிரி நாம் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிடலாம். வாழைப்பூ வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் முத்துனதாக இருக்கும். அப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இலசாக இருக்கும். அது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் இதை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப ஈஸி தாங்க. கட் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும். ஏன்னா வாழைப்பூ வந்து எடுக்கிறத விட கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எடுக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு வந்து டைம் ஆகுமே தவிர கட் பண்ணுறதுக்கு ரொம்ப குறைவான நேரம் தான் வந்து எடுக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் ரொம்ப சின்னதாக இலசாச்சு அப்படின்னா அந்த மாதிரி மேலே இருக்க கூம்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து ரொம்ப கசக்காது. இது வந்து எடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக அந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டை இருக்கும், அதையுமே நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணி அதை அப்படியே போட்டுருங்க. ரொம்ப துவர்ப்புலாம் வந்து இருக்காது, சூப்பராக வந்து இருக்கும். இதே வந்து இந்த கூம்பை அப்படியே கூட நம்ம வந்து சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சுங்க. அதுக்கு அதுலேயே கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சம் வந்து தயிர் போட்டுக்கலாம். தயிர் ஏன் போடுறோம் அப்படின்னா இந்த வாழைப்பூ வந்து ரொம்ப துவர்ப்பாக இருந்தது அப்படின்னா அந்த துவர்ப்பு தன்மையெல்லாம் வந்து போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம தயிர் போட்டு இதையும் வந்து ஒரு 1 hour வந்து ஊற வச்சிடலாங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா பச்சை பயிர் வந்து ஊறிடுச்சு. இப்போ இதை அப்படியே மிக்சியில் போட்டு நாம் அரைக்க போகிறோம். இதில் வந்து தண்ணி ஊற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணி நிறையா ஊற்றி அரைக்காதீங்க, கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா தண்ணி ஆயிடுச்சுன்னா அந்த வாழைப்பூ வடைக்கு வந்து செட் ஆகாது. அதனால நீங்கள் வந்து கொரகொரப்பாக நல்லா கொஞ்சம் ரொம்ப கொரகொரப்பாக வேணாம், ரொம்ப பைன் பேஸ்ட்டாகவும் வேணாம், ரெண்டுக்கும் நடுவில் வந்து போட்டுக்கோங்க. இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்துட்டு நாம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை வந்து நான் வந்து அரைக்க போகிறேன். இப்போ அரைச்சி வந்து எடுத்துக்கிறேன். தண்ணி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடி சொன்னாப்புல ரொம்ப வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக அந்த அளவுக்கு தண்ணி போதுங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. இதில் என்னெல்லாம் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் வந்து போதும். இதில் நான் முன்னாடியே வந்து வெங்காயம், இது வந்து கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இது நம்ம வந்து வெங்காயம் நறுக்கும்போது ரொம்ப சின்ன சின்னதாக தான் நறுக்கணும், பெருசாக வந்து நறுக்கிறாதீங்க, நல்லா இருக்காது. அதுக்காக இப்போ வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வந்து நறுக்கியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். உப்பு உங்களுக்கு வந்து பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து போட்டுக்குங்க. இப்போ இது மட்டும் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. அப்போனா தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வந்து இருக்கும், ரொம்ப வந்து கடுகடுன்ட்டு வந்து இருக்காது. அதனால தான் சொல்கிறேன் உங்களுக்கு, இதில் கொஞ்சமாக வந்து கடலை மாவு சேர்த்துக்குங்க, ரொம்ப வந்து வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரியும் இல்லையா, தண்ணி வந்து தண்ணியாக இருக்கா என்னென்னு. இப்போ இந்த வாழைப்பூ நம்ம ஊற வச்சோம் இல்லையா, தயிர் போட்டு அதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 2-3 ட்ரிப் வந்து நல்லா வந்து கழுவிடணும். அப்போனா தான் வந்து அந்த துவர்ப்பு தன்மையில நம்மளுக்கு வந்து போயிடும். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து ஒன்றா போட்டு பிசைஞ்சிட்டேங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த நம்ம நிறைய எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷாக வந்து இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து இதில் வந்து கடல மாவு போட போகிறேன். கடல மாவு போட்டு தான் வந்து நாம் வந்து பிசைய போகிறோம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். கடலை மாவு வந்து நிறைய சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாங்க, இந்த அளவே வந்து போதும். நம்மளுக்கு வந்து பிசைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கணும், நம்மளுக்கு அந்த உருண்டை அளவுக்கு வந்துச்சு அப்படின்னா ஓகே, அப்போ நம்மளுக்கு வந்து வடை வந்து ரெடி ஆயிடுது. இப்போ பாருங்கன்னா சூப்பராக நம்ம இதையும் பிசைஞ்சோம் அப்படின்னா நல்லா கெட்டியாயிரும் இந்த மாவு. இப்போ நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாங்க. இதுலேயே நீங்கள் வந்து கருவேப்பிலை வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக நீங்கள் வந்து வெள்ளைப்பூண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளைப்பூண்டும் ஆட் பண்ணலை, கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணலை. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்க இங்கே வந்து தெரியாத அளவுக்கு சேர்க்கணும். அதனால் வந்து வெள்ளைப்பூண்டு நல்லா நச்சிருங்க.
கருவேப்பிலை வந்து நல்லா சிறுசாக வந்து பிச்சு வந்து போட்டுருங்க. நான் வந்து கொத்தமல்லி போட்டனால கருவேப்பிலை வந்து போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி கையில் வந்து உள்ளங்கையில் அப்படியே தட்டினீங்க அப்படின்னா வடை வந்து சூப்பராக வந்து ஒட்டாமல் ரெடி ஆயிருங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து அந்த ஷேப்பும் நம்மளுக்கு வந்து வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சூப்பராக வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இதை அப்போயே நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். எல்லாத்தையும் உடனே தட்டணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ நான் தட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து எண்ணெயை காய வச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிட்டு எண்ணெயை வந்து ஊற்றி அதை நல்லா வந்து ஹீட் பண்ணிடலாம். ஹீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ எடுத்தோம்னா கூட அதில் ஒட்டாமல் வருங்க. இந்த பாருங்கள், ஒட்டாமல் வந்து வந்துருச்சு. இப்போ நாம் எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். நமக்கு அதுக்காக லைட்டாக கொஞ்சமாக வந்து நான் வந்து போட்டேன், நல்லா வந்து பொரிஞ்சிச்சு. இப்போ ஒன்று ஒன்றா அதில் வந்து போட்டுக்கலாம். இந்த வடை வந்து கொஞ்சம் நேரம் வந்து லேட்டாக தாங்க ஆகும் வேகிறதுக்கு. ஏன்னா நீங்கள் போட்ட உடனே அப்போவே வந்து எடுத்துடாதீங்க. ஏன்னா நம்ம போட்ட இது எல்லாமே வந்து நல்லா வந்து கிறிஸ்பி ஆகணும் அப்படின்னா சிம்பிளில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து வேக விட்டிங்க அப்படின்னா சூப்பராக வடை வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம நல்லா வந்து திருப்பி விடலாம். கொஞ்ச நேரம் இது உடஞ்சி போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமே கிடையாதுங்க. உடையவே உடையாது. நீங்கள் எவ்வளோ நேரம் போட்டாலும் உடையாது. சூப்பராக வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வந்து எடுத்துடலாம். வடையை பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஆரோக்கியமான வாழைப்பூ வடை ரெடி. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வாழைப்பூ வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.